அன்பானவர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, டாக்டர் BR அம்பேத்கர் அவர்கள் எழுதின Pakistan or the partition of India அப்படிங்கிற புத்தகத்தில் முஸ்லீம்களை பற்றி பல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு அப்படின்னு சங்கிகள் தொடர்ந்து இந்த அவதூறை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. உண்மையிலேயே டாக்டர் BR அம்பேத்கர் முஸ்லீம்கள் மீது எப்படியாப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரா அப்படிங்கிறத தேடி பார்க்குறப்ப, அம்பேத்கர் முஸ்லீம்கள் மீது வைக்கப்பட்ட அல்லது வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட பல குற்றச்சாட்டுகள் பொய் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதுக்கு காரணம், முஸ்லீம்கள் குறித்து அம்பேத்கர் கட்டுக்கதைகளும் உண்மைகளும் அப்படிங்கிற ஒரு புத்தகம் ஆனந்த் தெல்தும்டே அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அதை தமிழில் சிங்கராயர் அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இந்த புத்தகத்தை படிக்கிறப்ப அம்பேத்கர் சொன்னதாக சொல்லப்பட்ட பல குற்றச்சாட்டுகள் பொய்யானதாகவும் தவறாக திரிக்கப்பட்டதாகவும் நமக்கு தெரிய வருது. அதுக்கு முன்னாடி அம்பேத்கரை ஏன் முஸ்லீம்களுக்கு எதிராக இந்த சங்கிகள் நிறுத்துறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் அம்பேத்கர் என்ன விதமான குற்றச்சாட்டுகளை முஸ்லீம்கள் மீது வைத்ததாக சங்கிகள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும், அது இல்லை அப்படிங்கிறத எப்படியெல்லாம் ஆனந்த் தெல்தும்டே அவங்க விளக்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். பொதுவாக சங்கிகளுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அளவில் எந்தெந்த மாநிலங்களில் யார் யாரெல்லாம் புகழ்பெற்றவர்களாக இருக்காங்களோ அல்லது இந்திய அளவில் யாரெல்லாம் புகழ் பெற்றவர்களாக இருக்காங்களோ அவங்களையெல்லாம் முஸ்லீம்களுக்கும் இஸ்லாத்துக்கும் எதிராக சித்தரிக்கணும். அப்படி சித்தரித்தா மட்டும்தான் இந்திய முஸ்லீம்களை எதிரானவர்களாக காமிச்சு பார்ப்பன பனியா கும்பலுக்கு அடிமை சேவகம் செய்ய முடியும். காரணம், இஸ்லாம் எல்லா மனிதர்களையும் சமமாக பாவிக்குது. ஆனால் பார்ப்பன இந்து மதம் மனிதர்களை நான்கு வர்ணமாக பிரிக்குது. மனிதர்களை கூறு போட்டு பிரித்தா மட்டும்தான் அவங்க அரசியல் செய்ய முடியும், சுகபோகமாக வாழ முடியும். அப்போ அதுக்கு முதல் தடையாகவும் எதிரியாகவும் இருக்கக்கூடியது என்னன்னா இஸ்லாம் தான். அப்போ இஸ்லாத்தை இந்த நாட்டுக்கு எதிரான ஒரு மதமாக, இஸ்லாமியர்களை இந்த நாட்டுக்கு எதிரானவர்களாக காமிச்சிட்டா பார்ப்பன பனியா கும்பலின் இந்த நான்கு வர்ண கோட்பாட்டை எளிமையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஏன் அம்பேத்கரை குறி வச்சு முஸ்லீம்களுக்கும் இஸ்லாத்துக்கும் எதிராக இந்த சங்கிகள் திசை திருப்புறாங்க அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அம்பேத்கர் எந்த அளவுக்கு பார்ப்பன இந்து மதத்தால் பாதிக்கப்பட்டார், எப்படியெல்லாம் இந்த பார்ப்பன இந்து மதத்தை எதிர்த்தார் அப்படிங்கிறது. அதற்கான சில எடுத்துக்காட்டுகளை சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கலான்னு இருக்கேன். அதில் சில முக்கியமானதை இங்கே சொல்கிறேன். இந்து ஒற்றுமை என்பது கலவரங்களின் போது மட்டுமே சாத்தியம். சாதாரண நாட்களில் சாதியவாதியாக பிரிந்து ஒரு இந்து மற்றொருவருடன் மோதிக்கொண்டிருப்பான். அடுத்ததா, இந்தியாவில் இந்து ராஜ்யம் என்று ஒன்று அமையுமானால் அதைவிட பேரழிவு வேறு இருக்க முடியாது. ஏனெனில் இந்து மதம் என்பது சமத்துவமற்றது, ஜனநாயகத்துக்கு எதிரானது. ஆகையால் எப்பாடுபட்டேனும் அதனை தடுத்தாக வேண்டும். அப்புறமா, ஜாதியை அழித்தொழித்தல் என்பது சமபந்தி விருந்துகள் மூலமோ ஜாதி மறுப்பு திருமணங்கள் மூலமோ மட்டும் நிகழ்ந்து விடாது. ஜாதியின் அடித்தளமாக விளங்கும் இந்து மதத்தை ஒழிப்பது மட்டுமே அதன் தீர்வு அப்படின்னு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு.
Pakistan or partition of India அப்படிங்கிற புத்தகத்தில் எப்பாடுபட்டேனும் இந்து ராஷ்டிரம் என ஒன்று உருவாவதை தடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறதையும் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. மேலும் மனிதனுக்கு மனிதன் சரியான உறவுகள் கொள்வதை தடுக்கின்ற எந்த ஒரு மதமும் மதமே அல்ல, அது அடக்குமுறையின் அடையாளமே அப்படின்னு பார்ப்பன இந்து மதத்தை சாடியிருக்காரு. மேலும் கடவுளின் அவதாரம் என்று நம்பப்படும் ராமன் மற்றும் கிருஷ்ணன் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, அவர்களை நான் வணங்கவும் மாட்டேன். இதன் மூலம் எனது பழைய மதமான இந்து மதத்தை நான் நிராகரிக்கிறேன். இது மனித இனத்தின் வளர்ச்சிக்கு தீங்கு விளைவிக்கிறது மற்றும் மனிதனுக்கும் மனிதனுக்கும் இடையே பாகுபாடு காட்டுவதோடு என்னை தாழ்ந்தவனாக கருதுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் இந்து மதத்தை மட்டும் விமர்சிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, சாதியும் தீண்டாமையும் தொடர்வதற்கு காரணம் இந்து மதமே. பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்கிற முத்திரைகளை மக்களுக்கு புகுத்த வேண்டியது ஏன் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு சாதி ஒழிப்பு அப்படிங்கிற புத்தகத்தில் பக்கம் 31 சொல்லியிருக்காரு. மேலும் சாதி என்கிற கண்ணோட்டத்தை இந்துக்களின் மனதில் ஆழமாக பதிய வைத்து இருக்கிற இந்து மதத்தின் மீதே தவறு இருப்பதாக நான் கருதுகிறேன் அப்படின்னு இந்து மதத்தை சாடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்து மதத்தில் எனக்கு அறவே நம்பிக்கை இல்லை, ஏனெனில் அயோக்கியத்தனம் என்பது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு அம்பேத்கர். இப்படி பார்ப்பன இந்து மதத்தையும் பார்ப்பன இந்து மத கடவுளான ராமனையும் கிருஷ்ணனையும் பல விதத்தில் சாடியிருக்காரு அம்பேத்கர். கடைசியாக இந்துவாக பிறந்தது என்னோட தவறு இல்லை, ஆனால் இந்துவாக இறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி புத்த மதத்துக்கு மாறினார். அம்பேத்கர் பல விதங்களில் பார்ப்பன இந்து மதத்தால் பாதிக்கப்பட்டதால் அதை கடுமையாக எதிர்த்தார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அதற்காக செலவிட்டார். கடைசியாக இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தையே எழுதக்கூடிய அளவுக்கு உயர்ந்து நின்னார். இன்னைக்கு இந்தியா முழுக்க உள்ள தாழ்த்தப்பட்ட மக்கள் 16லேருந்து 20% இருக்காங்க. அவங்க கிட்ட ஓட்டு பிச்சை எடுக்கணுங்கிறதுக்காக அம்பேத்கரை இந்த சங்கிகள் தூக்கி பிடிக்கிறாங்க. அப்படி தூக்கி பிடிக்கக்கூடிய சமயத்தில் அவரை முஸ்லீம்களுக்கு எதிரானவராக காட்டினாதான் இந்துக்கள் எல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு தவறான கருத்தால் அவரை இஸ்லாத்துக்கு எதிராக அல்லது முஸ்லீம்களுக்கு எதிராக நிலைநிறுத்துறாங்க. ஆனால் அதெல்லாம் கட்டுக்கதைகள் அப்படின்னு ஆனந்த் தில்தும்டே அப்படிங்கிறவர் தன்னுடைய முஸ்லீம்கள் குறித்த அம்பேத்கர் கட்டுக்கதைகளும் உண்மைகளும் அப்படிங்கிற புத்தகத்தில் எழுதியிருக்காரு. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள என்ன என்ன கட்டுக்கதைகள் அம்பேத்கர் மீது கட்டி சமைக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் அதற்கு என்ன பதில் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.